ஆனால் நம்ம Tamil Thee The Gypsy YouTube channel இந்த தமிழுக்கு மட்டும் நம்ம பார்க்க போகிறோம்னா வந்து ஸ்கேம்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஆன்லைன் ஸ்கேம்ஸ் பற்றி பார்க்க போகிறோம் நண்பா. அதாவது டிஜிட்டல் ஸ்கேம்ஸ்லாம் நிறையா நடந்துகிட்டு இருக்கு இப்போதைக்கு. முக்கியமாக இந்த டிஜிட்டல் அரெஸ்ட்டுங்கிற scam, WhatsApp scam, money transfer பண்ணுறது, அந்த ஸ்கேமு, ஏகப்பட்ட ஸ்கேம் போயிட்டு இருக்கு நண்பா. இந்த ஸ்கேம்ஸ்க்கெலாம் மிக முக்கியமான விஷயமா என்ன இருக்குன்ட்டு நம்ம பார்த்தோம்னா, ஒன்று மனிதர்களுடைய பயம், ரெண்டாவது விஷயம் மனிதனுடைய பேராசை. மனிதனோட பேராசை காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை இழக்கிறாங்க. அது ஒரு மிக முக்கியமான விஷயம். அதில் மேக்ஸிமம் பேராசை பிடிச்ச மனுஷங்க தான் இழப்பாங்க. கெட்டவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட மனிதர்கள், பேராசை பிடிச்ச கெட்ட மனிதர்கள்லாம் அந்த ஸ்கேம்ஸ் திட்டுவாங்க. இன்னொரு ஸ்கேம் இருக்கு நண்பா. அது வந்து பார்த்தீங்கன்னா பயத்தை ஏற்படுத்தி ஸ்கேமில் வந்து ஸ்கேம் செய்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா நல்லவங்க மட்டும் தான் பாதிக்கப்படுறாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லவங்க இருக்காங்க பார்த்தீங்களா மனிதர்கள். அவங்க வந்து நிறையா வந்து யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க, பேராசைப்பட மாட்டாங்க. அவங்க அந்த ஸ்கேம்ஸில் பாதிக்கப்படுறாங்க. அந்த ஸ்கேம்ஸ்க்கு மிக முக்கிய காரணம் என்ன தெரியுமா? பயம். சாதாரண பயம் கிடையாது, மரண பயம். மரண பயம்னா எப்படி தெரியுமா? கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு மரண அடி அடிக்கிறது. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே உங்கள் வீட்டில் உள்ள எல்லா ஃபோட்டோவும் நியூடாக போட்டு விட்றேன் பார்க்குறியா அப்படின்ட்டு சொல்லுவான். அதுக்கு நம்ம ஒத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். டக்குன்னு வந்து உங்கள் கான்டாக்ட்ஸ்லாம் லிஸ்ட்லாம் வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து எல்லாத்துக்கும் மிரட்டவா அப்படின்னு கேட்பான். அதுக்கும் ஒத்து வரலன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி மரண அடி அடிக்கிறது. இது மாதிரி மரண அடி அடிக்கிறப்ப தொடர்ந்து கண்டினியூஸாக வந்து இந்த பிஸ்னஸில் மிக முக்கியமான, அந்த ஸ்கேமில் மிக முக்கியமான விஷயம்னா, அந்த ஸ்கேம் பண்ணுறவன் ஒரு நீங்கள் நல்லவங்க அப்படிலாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுங்களே, அவங்கள ஏன் நல்லவங்களாம் வந்து ஈஸியாக பாதிக்கப்படுறாங்கன்னா, மரண பயத்தை காமிக்கிறப்ப, யாராக இருந்தாலும் இந்த மரண பயத்தை காமிக்கிறப்ப ஏதோ ஒரு 0.1% வந்து தடுமாறிடுவாங்க. அதனால் இந்த ஸ்கேமோட மிக முக்கியமான காரணம் மரண அடி அடிப்பாங்க. ஒரு அடி, ரெண்டாவது அடி, மூணாவது அடி, நாலாவது அடி கண்டினியூஸாக வந்து மிரட்டுறது, கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா உன் வீட்டு வெளில போலீஸ்காரு நிற்கிது பாரு அப்படின்னு சொல்கிறது. உண்மையிலுமே டிபார்ட்டும் செய்வாங்க. இது மாதிரி மரண அடி அடிக்கிறப்ப யாராக இருந்தாலும் மிகவும் பயந்துருவாங்க. இந்த இந்த அந்த இந்த மாதிரி விஷயத்துலேருந்து தப்பிக்கணும்னா பயங்கரமாக வீரம் வேணும். அது அவ்வளோ சீக்கிரத்தில் எல்லா மனிதர்களுக்கும் இருக்காது. இந்த விஷயத்த வந்து நல்லா வந்து இந்த சைக்காலஜியை வந்து ஸ்கேம் பண்ணுறவங்களாம் தெரிஞ்சிருக்கான். அவ்வளோ சீக்கிரத்தில் மனுஷங்களுக்கு வந்து வீரம் இருக்காது அப்படின்ட்டு. அது நல்ல மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து கொஞ்சம் பயப்படுவாங்க. கெட்ட மனிதர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா போடா நம்மளே எத்தனை பேர் ஏமாத்திருக்கோம் அப்படின்ட்டு அவங்க இந்த விஷயத்தெல்லாம் சிக்க மாட்டாங்க ஒரு சில. அதில் நல்ல மனிதர்களாக இருந்தால் கொஞ்சம் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெளிவாக நல்லவனாக இருங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து பயப்படக்கூடாது இந்த மாதிரி விஷயத்து, இந்த மாதிரி ஸ்கேம்ஸ்க்கெலாம்.